எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் மூன்றாம் தேதிக்கான current affair பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையம் எத்தனை ஆண்டுகளுக்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மூன்று ஆண்டுகள். ஸோ நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம், இருபத்தி ரெண்டாவது சட்ட ஆணையத்தோட பதவிக்காலம் வந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதியோடு நிறைவு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை அடுத்து இப்போ இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையம் வந்து அமைச்சிருக்காங்க. சட்ட ஆணையம் அமைக்கிறதுக்கு நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து சமீபத்தில் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து மூன்று ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் இந்த சட்ட ஆணையத்தோட பதவிக்காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சட்ட ஆணையம் அப்படிங்கிறது சட்ட சீர்திருத்தம் குறித்து ஆய்வு செஞ்சு அது குறித்த பரிந்துரைகளை வந்து மத்திய அரசுக்கு வழங்கும். ஸோ இப்போ இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டாவது சட்ட ஆணையத்தோட தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா ரித்துராஜ் அவஸ்தி. இப்போ இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையம் அமைச்சிருக்காங்க. ஸோ இதுல யார் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சொல்ல கிடையாது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு முழு நேர தலைவர், அப்புறம் உறுப்பினர் செயலர் உட்பட நான்கு முழு நேர உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முழு நேர தலைவர், அப்புறம் உறுப்பினர் செயலர் உட்பட மொத்தமா நான்கு முழு நேர உறுப்பினர்கள் இருப்பாங்க. பகுதி நேர உறுப்பினர்களாக ஐந்து பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையம் மூன்று ஆண்டுகளுக்கு அமைக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? இந்த வருஷம் செப்டம்பர்ல இருந்து அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இதோடைய பதவிக்காலமானது இருக்கும். இரண்டாவது கேள்வி, பாரிஸ் பாராலிம்பிக்கில் பேட்மிண்டனில் தங்கம் வென்ற இந்திய வீரர் யார்? ஆன்சர் நிதேஷ்குமார். ஸோ நிதேஷ்குமார் தான் இப்போ நடைபெற்று வரக்கூடிய பதினேழாவது பாராலிம்பிக் போட்டியில பேட்மிண்டன்ல இந்தியாவுக்கு தங்கப்பதக்கத்தை வென்று தந்திருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி தங்கப்பதக்கம் வந்து துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை அவானி லஹரா வந்து வின் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம். அதுக்கடுத்து இப்போ பேட்மிண்டன்ல பாத்தீங்கன்னா நிதேஷ்குமார், அதாவது ஆடவருக்கான ஒற்றையர் பிரிவுல எஸ் எல் த்ரீ பிரிவுல வந்து நிதேஷ்குமார் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. அதுக்கடுத்து அதே ஆடவருக்கான ஒற்றையர் பிரிவுல பேட்மிண்டன்ல பாத்தீங்கன்னா எஸ் எல் ஃபோர் பிரிவுல வந்து சுஹாஸ் எதிராஜ் வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணிருக்காங்க பேட்மிண்டன்ல. அடுத்து பாத்தீங்கன்னா ஆடவருக்கான உயரம் தாண்டுதல்ல டி ஃபார்ட்டி செவன் பிரிவுல வந்து இந்திய வீரர் நிஷாத் குமார் வந்து இரண்டு புள்ளி ஜீரோ நான்கு மீட்டர் தூரத்திற்கு உயரம் தாண்டி வெள்ளி பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. வட்டி எறிதல்ல பாத்தீங்கன்னா யோகேஷ் கதுனியா வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணிருக்காரு. இவர் வந்து நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு இரண்டு மீட்டர் தூரத்திற்கு வட்டி எறிந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. அடுத்து மகளிருக்கான இருநூறு மீட்டர் ஓட்டத்துல டி தேர்ட்டி ஃபைவ் பிரிவுல பாத்தீங்கன்னா பிரீத்தி பால் வந்து முப்பது புள்ளி ஜீரோ ஒரு வினாடிகள்ல இலக்கை எட்டி வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரை பத்தி நம்ம நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்திருப்போம். ஸோ எவ்வளவு தூரத்துல அவங்க இலக்கை அடைஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணல. ஸோ அதை ஆட் பண்ணிருக்கோம்.
ஸோ அதில் முக்கியமாக பார்த்தோம்னா பிரீத்தி பாலுக்கு வந்து இது ரெண்டாவது வெண்கல பதக்கம். ஏற்கனவே நூறு மீட்டர் டி தேர்ட்டி ஃபைவ் பிரிவில் வந்து ஒரு வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதில் வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி ஒரே பாராலிம்பிக் போட்டியில் இரண்டு பதக்கங்களை வென்ற இரண்டாவது வீராங்கனை அப்படிங்கிற சாதனையை வந்து பிரீத்தி பால் படைச்சிருக்காங்க. முதல் வீராங்கனை யாருன்னா அவானி லெஹரா. ஸோ அவானி லெஹரா வந்து போன தடவை டோக்கியோ பாராலிம்பிக் போட்டியில் ஒரு தங்கம் ஒரு வெள்ளின்னு சொல்லிட்டு ஒரே பாராலிம்பிக்ல ரெண்டு பதக்கங்கள் வின் பண்ணியிருப்பாங்க. அடுத்து உங்களுக்கான கேள்வி, இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது இல்லையா, அதுல வந்து ஒரே ஒலிம்பிக் போட்டியில இரண்டு பதக்கங்கள் வென்ற வீராங்கனை யார் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான், எல்லாருமே ஆன்சர் பண்ணலாம். அடுத்து தேர்ட் கொஸ்டின், பாரிஸ் பாராலிம்பிக்கில் வெள்ளி பதக்கம் வென்ற தமிழக வீராங்கனை யார்? ஆன்சர் துளசிமதி முருகேசன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பாராலிம்பிக் போட்டிகளில் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நம்ம தமிழகத்துலேருந்து ஒரே ஒரு நபர் மட்டும்தான் பாராலிம்பிக் வரலாற்றிலே பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அவங்க யார் நமக்கு தெரியும், மாரியப்பன். ஸோ அதை அடுத்து இந்த பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில தான் நம்ம இந்தியாவிலேருந்து ரெண்டு வீராங்கனைகள் வந்து பதக்கங்களை வின் பண்ணியிருக்காங்க. அவங்க யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது துளசிமதி முருகேசன், மனிஷா ராமதாஸ். மனிஷா ராமதாஸ் வந்து வெண்கலம், துளசிமதி முருகேசன் வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ பாரிஸ்ல வந்து பாராலிம்பிக் போட்டி நடைபெற்று வருது. அதுல தமிழக வீராங்கனைகளான துளசிமதி முருகேசன் பார்த்தீங்கன்னா எஸ்யூ ஃபைவ் பிரிவுல வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அதே பிரிவுல பேட்மிண்டன்ல மனிஷா ராமதாஸ் வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து நான்காவது கேள்வி, இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, V Satishkumar. So Satishkumar, V Satishkumar தான் இப்போ இந்தியன் ஆயில் நிறுவனத்துடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இந்த வி சதீஷ்குமார் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இந்த இந்தியன் ஆயில் நிறுவனத்துடைய சந்தைப்படுத்தல் பிரிவு இயக்குநராக இருக்காரு. இப்போ அவர் வந்து இந்தியன் ஆயில் நிறுவனத்துடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு தலைவராக கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்தியன் ஆயில் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அதோடைய தலைமையகம் எங்க இருக்குன்னா புதுதில்லியில இருக்கு. இது எப்போ நிறுவப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி தான் இந்தியன் ஆயில் நிறுவனம் தொடங்கப்பட்டது. அடுத்த ஐந்தாவது கேள்வி, இந்தியாவின் இரண்டாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் எது? ஆன்சர் அரிஹாட். ஐஎன்எஸ் அரிஹாட் தான் இந்தியாவின் இரண்டாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல். கவனிங்க, இப்போ இந்தியாவின் இரண்டாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலான அரிஹாட் வந்து விசாகப்பட்டினத்துல பாத்தீங்கன்னா கடற்படையில இணைக்கப்பட்டிருக்கு. இது விசாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய கப்பல் கட்டும் தளத்துல தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு இந்த அரிஹாட் நீர்மூழ்கி கப்பல். ஸோ இது வந்து ஆறாயிரம் டன் எடை கொண்டது. இது இந்தியாவுடைய இரண்டாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. முதல் நீர்மூழ்கி கப்பல் எது அப்படின்னா அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் எதுனா ஐஎன்எஸ் அரிஹந்த். இது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கடற்படையில் இணைக்கப்பட்டது. அடுத்து இந்திய கடற்படையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோடைய ஹெட் குவார்டர் வந்து புதுதில்லியில் இருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. கடற்படை தலைமை தளபதியாக இருப்பவர் யாருன்னா தினேஷ் திரிபாதி.
அடுத்து ஆறாவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாநிலம் உயர்கல்வியை வலுப்படுத்த பி எம் உஷா திட்டத்தை தொடங்கியுள்ளது? ஆன்சர் ஒடிசா. ஸோ பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்தில் உயர்கல்வியை வந்து மேம்படுத்துறதுக்காக, கட்டமைப்பு உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறதுக்காக பி எம் உஷா அப்படிங்கிற திட்டத்தை வந்து தொடங்கியிருக்கு. ஸோ இந்த பி எம் உஷா திட்டம் அப்படிங்கிறது மத்திய அரசோட பங்களிப்பின் மூலமாக செயல்படுத்தக்கூடிய திட்டம் தான். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பி எம் உஷா அப்படின்னா பிரதான் மந்திரி உச்சதர் சிக்ஷா அபியான் அப்படிங்கிறத இந்த பி எம் உஷா அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம், பிரதான் மந்திரி உச்சதர் சிக்ஷா அபியான். ஸோ இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலம் இப்போ தொடங்கியிருக்கு. ஸோ அதன்படி வந்து தொடங்குறதுக்காக மத்திய அமைச்சகத்தோட மத்திய கல்வி அமைச்சகமும் ஒடிசா மாநில அரசும் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அதை அடுத்து ஒடிசா மாநிலத்தில் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்தில் ஒரு கோடி மாணவர்களோட திறமையை மேம்படுத்துறது, அடுத்து அங்கே வந்து தேசிய கல்விக் கொள்கையோட அம்சங்களை வந்து செயல்படுத்துறது நோக்கமாக கொண்டுதான் இந்த திட்டமானது செயல்படுத்தப்படுது. ஸோ உயர்கல்வி நிறுவனங்கள் ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய காலேஜஸ், பல்கலைக்கழகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதோட அதை வந்து மேம்படுத்துறது, அதோட உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறதை வந்து நோக்கமாக கொண்டிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய உயர்கல்வி மாணவர்களோட திறன்களை வந்து மேம்படுத்துறது, இதெல்லாமே வந்து இந்த திட்டத்தோட ஒரு பங்களிப்பு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து ஐநூறு கோடி ரூபாய் பங்களிக்கும்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு நிதியுதவியோட மத்திய அரசு நிதி பங்களிப்பின் கீழ் செயல்படுத்தக்கூடிய திட்டம் தான் பி எம் உஷா திட்டம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய கல்வி அமைச்சர் யார் அப்படின்னா தர்மேந்திர பிரதான். ஒடிசா மாநிலத்துடைய முதலமைச்சர் யார் அப்படின்னா மோகன் சரண் மாஜி. ஏழாவது கேள்வி, விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்க வேளாண் துறையை ஊக்குவிக்கும் எத்தனை திட்டங்களுக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது? ஆன்சர் ஏழு திட்டங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயிகளுடைய வருமானத்தை அதிகப்படுத்துறது, வேளாண் உற்பத்தியை அதிகப்படுத்துற நோக்கத்துல பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய அமைச்சரவை ஒரு ஏழு திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கு. இந்த ஏழு திட்டங்களும் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரம் கோடி நிதி உதவி நிதி ஒதுக்கீடு மூலமாக செயல்படுத்தப்பட இருக்கு. ஸோ பதினான்காயிரம் கோடி ரூபாயில ஏழு திட்டங்கள், ஏழு வேளாண் திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு இப்போ மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்கு. ஸோ அந்த ஏழு திட்டங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டிஜிட்டல் வேளாண் இயக்கம். இதுக்கு வந்து இந்த பதினான்காயிரம் கோடியில பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினேழு கோடி ரூபாயில வந்து இந்த டிஜிட்டல் வேளாண்மை இயக்கமானது செயல்படுத்தப்பட இருக்கு. அதாவது டிஜிட்டல் வேளாண் இயக்கம் அப்படின்னு சொல்லும் போதே இது வந்து தொழில்நுட்பம் சொந்த சம்பந்தமானதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது வேளாண் துறையில தொழில்நுட்ப பயன்பாட்டை மேம்படுத்துறது, அதை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த டிஜிட்டல் வேளாண் இயக்கமானது இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினேழு கோடியே செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அதே எப்படி வேளாண் துறையில டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னா இப்போ ட்ரோன் பயன்படுத்தலாம். ட்ரோன்கள் மூலமாக விதைகள் போடலாம், அதே மாதிரி பூச்சி மருந்து தெளிக்கலாம், உரம் போடலாம். இந்த மாதிரியான பணிகள் வந்து ட்ரோனை பயன்படுத்தி பண்ணலாம். ஸோ வேளாண்ல நம்ம என்னென்ன மாதிரி டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை மேம்படுத்தலாம் அப்படிங்கிற தொடர்பாக தான் இந்த திட்டமானது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினேழு கோடியில செயல்படுத்தப்பட இருக்கு. ஸோ தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதன் மூலமாக அதனோட செயல்திறனை அதிகரிச்சு அந்த வேளாண் பொருட்களோட உற்பத்தி திறனை அதிகப்படுத்துறதா இந்த டிஜிட்டல் வேளாண் இயக்கம்.
அடுத்து உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்புக்கான பயிர் அறிவியல் திட்டம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடியில செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நிலையான கால்நடை சுகாதாரம் மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்துறதுக்காக ஆயிரத்தி எழுநூத்தி ரெண்டு கோடி ஒதுக்கீடு செய்யறதுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ கால்நடைகளை பராமரிக்கிறது, கால்நடைகளுக்கு அந்த பராமரிப்பு வேலைகள்லாம் ஈஸியாக பண்றதுக்காக வசதிகளை மேற்கொள்றது, பராமரிக்கிறதன் மூலமாக பால் உற்பத்தி வந்து அதிகப்படும். இப்போ கால்நடைகள் ஆடு வளர்க்குறாங்க, மாடு வளர்க்குறாங்க அப்படின்னா மாடு வளர்க்கும் போது அவங்களுக்கு பால் உற்பத்தி செய்ய முடியும். ஸோ கால்நடைகளை பராமரிக்கிறது, பால் உற்பத்தி மூலமா விவசாயிகளோட வருவாயை பெருக்கிறதுக்காக தான் இந்த நிலையான கால்நடை சுகாதாரம் மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்தும் திட்டமானது செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து தோட்டக்கலை வளர்ச்சி. ஸோ தோட்ட பயிர்கள்லாம் இருக்கு இல்லையா, அதோட வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, அதோட உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக இந்த எட்நூத்தி அறுபது கோடி ஒதுக்கீட்டுல வந்து தோட்டக்கலை வளர்ச்சி திட்டமானது செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வேளாண் அறிவியல் மையத்தை மேம்படுத்துறதுக்காக ஆயிரத்தி இருநூத்தி ரெண்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்படுது. இலை இயற்கை வள மேலாண்மைக்காக ஆயிரத்தி நூத்தி பதினைந்து கோடி ஒதுக்கீடு செய்யப்படுது. வேளாண் கல்வி மேலாண்மை மற்றும் சமூக அறிவியலை மேம்படுத்துறதுக்காக வலுப்படுத்துறதுக்காக இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ஒதுக்கீடு செய்யப்படுது. ஸோ மொத்தமா ஏழு திட்டங்கள் பதினான்காயிரம் கோடி செலவுல வந்து மே செயல்படுத்துறதுக்காக மத்திய அமைச்சரவை இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்கு. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த மாநிலத்தின் சனந்த் நகரில் செமிகண்டக்டர் உற்பத்தி ஆலையை அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது? ஆன்சர் சனந்த் நகரம் எங்க இருக்குன்னா குஜராத் மாநிலத்துல. ஸோ குஜராத் மாநிலத்தின் சனந்த் நகரத்துல பாத்தீங்கன்னா இப்போ செமிகண்டக்டர் உற்பத்தி ஆலையானது அமைக்கப்பட இருக்கு. இதுக்கு வந்து மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கு. ஸோ இந்த சனந்த் நகரத்துல எந்த நிறுவனம் வந்து செமிகண்டக்டர் ஆலையை வந்து அமைக்க போகுது அப்படின்னா கெயின் செமிகான் அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனம் தான் மூவாயிரத்தி முந்நூறு கோடி மதிப்பீட்டுல வந்து அந்த ஆலய நிறுவ இருக்கு. இதுக்கு வந்து மத்திய அமைச்சரவை இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்கு. அதே மாதிரி மத்திய பிரதேச மாநிலத்துல பாத்தீங்கன்னா இந்தூரையும் மகாராஷ்டிர மாநிலத்தின் மன்மாட்டுக்கும் இடையே பாத்தீங்கன்னா புதிய ரயில் பாதை அமைக்கிறதுக்காக இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரயில் பாதை வந்து பதினெட்டாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டுல அமைக்கப்பட இருக்கு. ஒன்பதாவது கேள்வி, அபராஜிதா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மசோதா எந்த மாநிலத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் மேற்கு வங்கம். ஸோ மேற்கு வங்க மாநிலத்துல தான் இப்போ வந்து சமீபத்துல முதுநிலை பெண் மருத்துவர், பயிற்சி மருத்துவர் பார்த்தீங்கன்னா பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அதை அடுத்து அந்த மாநிலத்துல பெரிய போராட்டம் நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஸோ அதை அடுத்து இப்போ மேற்கு வங்க மாநில அரசு பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்துக்கு இடையில அபராஜிதா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மசோதாவை வந்து நிறைவேற்றிருக்கு. இது எதுக்காக அப்படின்னா இப்போ பாலியல் குற்றங்களுக்கு மரண தண்டனை விதிப்பதற்காக தான் இந்த மசோதாவானது இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த மசோதாவோட பேர் என்னன்னா அபராஜிதா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இந்த மசோதா பார்த்தீங்கன்னா இப்போ புதுசா இயற்றப்பட்ட மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, அந்த மாதிரி மூன்று திட்டங்கள், மூன்று சட்டங்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து பல்வேறு திருத்தங்களை வந்து இது பரிந்துரை செஞ்சிருக்கு இந்த மசோதா. ஸோ என்னன்னா இந்த மசோதால என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இப்போ பாலியல் குற்றம் செஞ்ச, அதாவது பாலியல் குற்றத்தினால ஒரு பெண் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த குற்றத்துல ஈடுபட்ட அந்த நபருக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாலியல் குற்றம், கூட்டு பாலியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒரே முறை ஏற்கனவே இந்த பாலியல் தொடர்பாக அவங்க ஒரு தண்டனை அனுபவிச்சிருக்காங்க, மறுபடியும் அதே மாதிரியான விஷயத்த அவங்க பண்றாங்க, அதே குற்றத்தை பண்றாங்கன்னா அவங்களுக்கு கடுமையான அபர அபராதத்தோட அவங்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னும் பல்வேறு அம்சங்கள் வந்து இந்த அபராஜிதா மசோதால வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இதுல அபராஜிதா அப்படிங்கிற வார்த்தை வங்காள வார்த்தைக்கு என்ன மீனிங் அப்படின்னா வெல்ல முடியாத அப்படிங்கிறது அபராஜிதா அப்படிங்கிறதோட மீனிங். பத்தாவது கேள்வி, நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஏழு சதவீதமாக இருக்கும் என டேஷ் கணித்துள்ளது. ஆன்சர் உலக வங்கி. ஸோ நடப்பு நிதியாண்டில் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிங்கிறது ஏழு சதவீதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உலக வங்கி வந்து கணிச்சிருக்கு. ஏற்கனவே நடப்பு நிதியாண்டில் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஆறு சதவீதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உலக வங்கி கணிச்சிருந்தது. இப்போ அதோட கணி கணிப்பு பார்த்தீங்கன்னா உயர்த்திருக்காங்க, ஏழு சதவீதம் வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் உலக வங்கி பத்தி பார்த்தோம்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு நிறுவப்பட்டது. இதோடைய ஹெட் குவார்டர் அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசில இருக்கு. இதுல எத்தனை நாடுகள் உறுப்பினர்களாக இருக்கு அப்படின்னா நூத்தி எண்பத்தி ஒன்பது நாடுகள் இருக்கு. உலக வங்கியோட நோக்கம் என்ன அப்படின்னா வளர்ச்சி அடைய வளர்ந்து வரக்கூடிய நாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா நிதியுதவி அளிக்கிறது மூலமாக அங்கே ஏழ்மையை குறைக்கிறது, அதோட வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கிறது தான் இந்த உலக வங்கியோட நோக்கம். அடுத்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்துக்கும் monthly current affairs P D F வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதை பை பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன்னா ஒன் இயருக்கான current affairs வந்து உங்களுக்கு கொடுப்போம். ஸோ இந்த வருஷம் செப்டம்பர் ஒன்லேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் daily current affairs P D F, monthly current affairs P D F, weekly test, monthly test இதெல்லாம் வந்து அதில் ப்ரொவைட் பண்ணுவோம். இதுக்கான ஃபீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். ஒன் இயர்க்கான current affairs வந்து இதில் நம்ம கொடுப்போம். ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பருக்கு அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா ஆட் பண்ணிடுவோம். அதே மாதிரி எஸ்ஐ பேட்ச் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. பிகினர்ஸ்க்காக upcoming group two, group four எக்ஸாமுக்காக prepare பண்ணுறவங்களா இருக்கீங்க, பிகினராக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து செப்டம்பர் எட்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஜிகே பேட்ச் வந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த அப்கமிங் டெஸ்ட் பேட்ச் பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையம் எத்தனை ஆண்டுகளுக்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மூன்று ஆண்டுகள். இரண்டாவது கேள்வி, பாரிஸ் பாராலிம்பிக்கில் பேட்மிண்டனில் தங்கம் வென்ற இந்திய வீரர் யார்? ஆன்சர் நிதேஷ்குமார். மூன்றாவது கேள்வி, பாரிஸ் பாராலிம்பிக்கில் வெள்ளி பதக்கம் வென்ற தமிழக வீராங்கனை யார்? ஆன்சர் துளசி முருகேசன், துளசிமதி முருகேசன். நான்காவது கேள்வி, இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer we Satishkumar. ஐந்தாவது கேள்வி, இந்தியாவின் இரண்டாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் எது? ஆன்சர் அரிஹாட்.
ஆறாவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாநிலம் உயர்கல்வியை வலுப்படுத்த பி எம் உஷா திட்டத்தை தொடங்கியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஒடிசா மாநிலம். ஏழாவது கேள்வி, விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்க வேளாண் துறையை ஊக்குவிக்கும் எத்தனை திட்டங்களுக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது? ஆன்சர் ஏழு திட்டங்கள். எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த மாநிலத்தின் சனந்த் நகரில் செமிகண்டக்டர் உற்பத்தி ஆலையை அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது? Answer option B Gujarat. ஒன்பதாவது கேள்வி, அபராஜிதா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மசோதா எந்த மாநிலத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் மேற்கு வங்க மாநிலம். பத்தாவது கேள்வி, நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஏழு சதவீதமாக இருக்கும் என டேஷ் கணித்துள்ளது. ஆன்சர் உலக வங்கி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.